எலுமிச்சம்பழத்தை கையில் வச்சா என்னங்க நன்மை கிடைக்கும்? என்னங்க கையில் வைக்கிற எலுமிச்சம்பழம்னால என்னங்க நடக்க போகுதுன்னு கேட்கலாம். எலுமிச்சம்பழம் இல்லாத இடமே கிடையாது. ஒரு திருமணம் ஆகுதா, அந்த பெண் பிள்ளை கையில் எலுமிச்சம்பழத்தை கொடுத்துருவாங்க. ஏதாவது ஒரு இடத்துக்கு தனியாக போகிறாங்களா, எலுமிச்சம்பழத்தை எடுத்துருவாங்க. அச்சப்படுதா, இல்லை ஏதாவது கெட்ட கெட்ட கனவுகள் வருதா, தலைக்கு கீழே எலுமிச்சம்பழத்தை வச்சுருவாங்க. எலுமிச்சம்பழத்தை எடுத்து திஷ்டி சுத்து வெளியே அடிப்பாங்க. எலுமிச்சம்பழம் எல்லா இடத்துலையும் இருக்கும். ஏன்னா அது தெய்வக்கனி. சரிங்க, கையில் வைக்கிறதுனால என்ன கிடைக்க போகுது, என்ன நன்மைகள் நமக்கு கிடைக்க போகுது? நான் அதை சொல்லி உங்களுக்கு புரிய வைக்கிறத விட உங்களுக்கு நீங்களே செஞ்சு பாருங்களேன். உங்கள் ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்துக்கோங்க, உங்கள் குலதெய்வத்தை நினச்சி அந்த எலுமிச்சம்பழத்தை நீங்கள் நல்லா இறுக்கி பிடிங்க. உங்கள் குலதெய்வத்தை மனசார நினச்சி உங்களுடைய சிந்தனை, உங்களுடைய அந்த நீங்கள் வைக்கிற கோரிக்கை உங்களுடைய குலதெய்வத்துக்கு கேட்டுச்சு அப்படின்னா அந்த எலுமிச்சங்கனியில் கண்டிப்பாக உங்கள் குலதெய்வம் பேச நீங்கள் உணர முடியும். அது வேற. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு அழகான ஒரு சக்தி கிடைக்கும். எலுமிச்சம்பழத்தை எடுத்து கையில் மட்டும் வச்சு நல்லா இறுக்க நீங்கள் பிடிச்சி ஒரு 2 நிமிஷம் நீங்கள் உட்காந்து பாருங்களேன், கண்டிப்பாக ஒரு மாற்றம் தெரியுங்க. ஏன்னா எலுமிச்சங்கனியில் அவ்வளவு ஒரு ஒரு பெரும் சக்தி இருக்கு. அதை யாராலையும் விவரிக்க முடியாது. ஏன் அப்படின்னா இதுக்கு பல முகங்க. ஒரு காவு, சைவ காவாகவும் இது முகம் கொடுக்கும். அதே சமயம் ஒரு பசி அமர்த்துற ஒரு பெரிய இரையாகவும் இது உணவு கொடுக்கும். பாதுகாக்கிற ஒரு ஆயுதமாகவும் இது முகம் கொடுக்கும். அதே சமயம் இங்கிருந்து எங்க போனாலும் எலுமிச்சம்பழங்கிறது ஒரு எப்படி சொல்றது அப்படின்னா, பிடிமண் எடுத்து சாமியை ஒரு இடத்துல இருந்து ஒரு எல்லைக்கு மாத்துவாங்க. அப்ப கூட அந்த எலுமிச்சங்கனியில தான் எடுப்பாங்க. தெய்வத்தை கூட அந்த எலுமிச்சங்கனியில தாங்க மாத்துவாங்க. சாமியே அந்த எலுமிச்சங்கனியில தான் மாறும். அப்ப எந்த அளவு ஒரு இருப்பிடமா அந்த எலுமிச்சங்கனி இருக்குன்னு பாருங்க. அதாவது இது எலுமிச்சம்பழத்தோட மகத்துவத்தை நீங்க எல்லாரும் புரிஞ்சுக்கிறணுங்கிறது தான் இன்னைக்கு நான் அறிஞ்சது அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ஒரு எலுமிச்சம்பழத்துல சாமி எப்படி உட்காருது, இப்படிதான் பண்ணுவாங்க. அன்றைய காலங்கள்ல ஒரு தெய்வத்துல அந்த தெய்வ உத்தரவோட எல்லா மக்களும் சேர்ந்து பிடிமண் எடுக்கணும் அப்படின்னா அந்த தெய்வத்துக்கு அந்த எல்லையை மாற்றி வேற ஒரு எல்லையில அந்த தெய்வத்துக்கு கோவில் கட்டணும், ஆலயம் எழுப்பணும் அப்படின்னா எல்லா மக்களும் ஒன்று சேர்ந்து தெய்வ உத்தரவு கொடுத்ததுக்கு அப்புறம் ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து ஒரு சின்ன ஒரு துவாரம் இட்டு அதுல இருக்க அந்த சாரை வெளியே பிழிஞ்சு விட்டு அந்த எல்லையில இருக்க மண்ணை அள்ளி சிந்தாம சிதறாம அந்த எலுமிச்சம்பழத்தை அந்த ஓட்டைக்குள்ள போட்டு அந்த எலுமிச்சங்கனியை கொண்டு வந்து எந்த இடத்துல கோவில் கட்டுறாங்களோ அந்த இடத்துல கீழே மண்ணில் புதைப்பாங்க. அந்த இடத்துல அந்த சாமி பேசும். அப்ப ஒரு தெய்வமே குடிகொள்ற ஒரு இடம் அந்த எலுமிச்சம்பழம். புரியுதுங்களா? அது மகத்துவத்தை அன்பர்கள் புரிஞ்சுக்கணும். எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்குங்க, வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகள் இருக்கு. நமக்கு நம்மளை என்னடா பண்றதுங்கிற ஒரு ஒரு கடைசி கட்டத்துல கூட நம்மளை காத்து நிற்கிறது ஒரு எலுமிச்சம்பழம் தான். மன திருப்தியை கொடுக்கும், மன நிம்மதியை கொடுக்கும். அது காத்து கொடுக்குது கொடுக்கல அது வேற விஷயம். ஏதோ ஒரு கெட்ட கனவு, ஏதோ தப்பா ஏதோ தெரியுது, படார் ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து கரகரன்னு சுத்தி வீட்டை சுத்தி, வீட்டில் இருக்க பிள்ளைகளை சுத்தி, வெளி நிலையை சுத்தி வெளியே மிதிச்சு விட்டு நீங்க வாங்களேன், உங்களுக்கு ஒரு மன நிம்மதியை கொடுக்குங்க. இருக்கிற பிரச்சனைகளை அது வாரி அள்ளி இறைச்சிட்டு போயிடும். யாரு? அந்த எலுமிச்சம்பழம். அதனால எலுமிச்சம்பழத்தை யாரும் சாதாரணமா நீங்க நினைக்காதீங்க. இந்த உடலுக்கு ரொம்ப சோம்பலா இருக்கா, ரொம்ப எலுமிச்சம்பழம் அதிகமாகவும் சேர்க்கக்கூடாது, அது உடலுக்கு கேடு. ஒரு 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 டம்ளர் தண்ணியில ஒரு சொட்டு ஒரு எலுமிச்சம்பழம் சாறை விட்டு குடிச்சு பாருங்க, உங்க சோம்பலை ஒரு கணத்துல போக்கும். எலுமிச்சம்பழத்துக்கு இன்னொரு சக்தி இருக்கு. உடல் ரீதியா நம்ம உடம்புல இருக்கு பார்த்தீங்களா, எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு சில எதிர்மறை சக்திகளும் சரி, உடம்புல இருக்கிற ஒரு சில கழிவுகளையும் மாற்றி கொடுக்கும். அப்பேற்பட்ட வல்லமை கொண்டதுதான் எலுமிச்சங்கனி. சரி, எல்லாத்துக்கும் தெரிஞ்சதை நான் சொல்ல விரும்பல. எல்லாத்துக்கும் தெரியாததை நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அதுக்காக எனக்கு தான் தெரியும்னு நான் சொல்ல வரல, எனக்கு தெரிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். பிடிமண்ணு எடுக்கிறாங்களா அந்த எலுமிச்சங்கனியில, இதே மாதிரி நான் அறிஞ்சது, இப்போ ஒரு சாமி போகுது, ஒரு ஆபரண பெட்டி வருது, சாமி அழைச்சி வர்றாங்க அப்படின்னா அந்த திசைக்கு அந்த திசைக்கு எலுமிச்சங்கனி எரிஞ்சுக்கிட்டே போவாங்க. நாளா அறுத்து எலுமிச்சம்பழம் ஏன் எறிகிறாங்க தெரியுங்களா? ஏன் அப்படின்னா நம்ம எல்லை நோக்கி வர்ற நம்மளுடைய தெய்வங்களை, அந்த ஆபரணங்களை, அந்த ஆடைகளை, அந்த பெண் தெய்வங்களை, அந்த ஆயுதங்களை எடக்கருப்பு, எந்த ஒரு கருப்பு, எந்த ஒரு தீய சக்தியும் சாடி நிற்காம பாதுகாப்பாக வளையத்தை உண்டு பண்றதுக்கு தான் அந்த எலுமிச்சம்பழம். அந்த 8 திசை 4 திசை முச்சந்தில அந்த ஒரு இது, அந்த ஒரு எலுமிச்சம்பழத்தை எரிஞ்சோம் இல்லைன்னா ஒரு எலுமிச்சம்பழத்தை மிதிச்சோம்னு வைங்களேன், இருக்கிற அம்புட்டையும் வாரி அள்ளி சுருட்டி மண்ணுல புதைச்சி விட்டுரும் அந்த எலுமிச்சம்பழம். அப்போ அந்த இடம் சுத்தமாயிரும், சாமி வர்றதுக்கு ஏதுவா இருக்கும், அந்த இடத்துல எந்த பிரச்சனையும் நடக்காது. சரிங்க, இது ஒண்ணு. இன்னொன்னு, நமக்கு இருக்கிற பிரச்சனைகள் எல்லாத்தையும் சரி பண்றதுக்கு எப்படி எலுமிச்சம்பழம்? எலுமிச்சம்பழத்தை வெறும் எலுமிச்சம்பழத்தை சுத்தி மிதிக்கலாம், எலுமிச்சம்பழத்தை நாலா அறுத்து அதில் குங்குமம் வச்சு சுத்தி மிதிக்கலாம், 4 திசையில் எரியலாம். எலுமிச்சம்பழத்தை நாலா அறுத்து அதில் ஒரு சூடத்தை வச்சு அந்த சூடத்தை பொருத்தி எலுமிச்சம்பழம் அப்படியே காட்டி திஷ்டி எடுக்கலாம். அதே சமயம் ஒரு 1க்கு 3 எலுமிச்சம்பழம் சுத்தலாம். இதெல்லாம் நம்ம பிரச்சனைகளை காத்து கொடுக்கும். சரி, இதுவும் எல்லாத்துக்கும் ஓரளவு தெரிஞ்சிருக்கும். இது இல்லாம ஆலயங்கள்ல ஆயுதங்களுக்கு எலுமிச்சம்பழம் குத்திருப்பாங்க, சூளத்துக்கு குத்திருப்பாங்க, அருவாவுக்கு குத்திருப்பாங்க. ஏன் குத்துறாங்க? ஏன் அந்த அருவாவை அந்த சூலத்தை அந்த தெய்வத்தோட இருப்பிடமா ஆக்குறது மட்டுமல்லாம அதை தெய்வம் போல உருவம் கொடுத்து அந்த எலுமிச்சை அந்த கனி அந்த தெய்வ கனியில அந்த இது காட்சி கொடுக்கும். அது மட்டும் இல்ல, அந்த எலுமிச்சங்கனி அந்த அருவாவுக்கு குத்தும் போது கோவக்குறி வராது. ஒரு பெரிய அருவா இருக்கு, பார்க்கவே அச்சப்படுறோம் அப்படின்னா ஒரு எலுமிச்சம்பழத்தை குத்திட்டோமா கோவக்குறி வராது. ஏன்னா அந்த எலுமிச்சம்பழம் அதுல இருந்து மக்களை காத்து கொடுக்கும். அதில் புரிஞ்சுக்கிறோம். இதெல்லாம் நம்ம அருவால குத்துறோம், குத்தி குத்தி வைக்கிறோமே, அது ஏன் அப்படிங்கிறது நான் அறிஞ்சது என்னுடைய தனிப்பட்ட கருத்து தான். இது இல்லாம ஒரு சில மகத்துவமான கருத்துக்கள்லாம் உள்ள இருக்கும். நான் அதெல்லாம் நான் சொல்ல விரும்பலை. எனக்கு தெரிஞ்சது தான் அன்பர்கள்ட்ட நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். இப்போ எலுமிச்சம்பழம் ஒரு பெரிய ஒரு கூடையில ஒரு எலுமிச்சம்பழம் போடுறோம். ஏன் போடுறோம்? ஒரு கூடை, ஒரு ஆபரண பெட்டி, அதில் சாமி இருக்குன்னு நாம நம்புறோம், சாமி இருக்கு. அதுக்குள்ள ஏன் ஒரு எலுமிச்சம்பழம் போடணும்? ஏன் அப்படின்னா அங்கே இருக்கிற அந்த தெய்வத்துக்கே பாதுகாப்பு அந்த எலுமிச்சம்பழம் தான். புரியுதுங்களா? குலசாமி கோயிலில் ஒரு பெட்டி இருக்குது, ஆபரண பெட்டி இருக்குது, நாம வச்சுட்டு நாம நம்ம ஊர் பக்கம் நம்ம வந்துடுவோம். அந்த இடத்துல இருக்கிற அந்த சிலையோ அந்த ஆபரண பெட்டியோ அந்த ஆயுதத்துக்கு பாதுகாப்பாக தெய்வத்துக்கே பாதுகாப்பாக இருக்கிறது அந்த எலுமிச்சங்கனி தான். அதுல புரிஞ்சுக்கிறணும் எலுமிச்சங்கனியோட மகத்துவத்தை. சரிங்க. இது இல்லாம எலுமிச்சம்பழத்தை ரெண்டா அறுத்து வாசப்படியில ரெண்டு நிலையில வைப்பாங்க. ஏன் வைக்கிறாங்க தெரியுங்களா? இருக்கிற எதிர்மறை சக்திகள் எல்லாத்தையும் எடுத்து உள்ள வச்சுக்கிறோம், எல்லாத்தையும் இழுத்து உள்ள வச்சுக்கிறோம். அது எப்படி சொல்றது, ஒரு ஆலயத்திலேயோ உள்ள வீட்லேயோ ஏதாவது ஒரு சில தீய வினைகள் எதிர்மறை சக்திகள் இருந்துச்சுன்னா எல்லாத்தையும் அப்படியே இந்த காந்தம் இழுக்கிற மாதிரி இழுத்து அதுக்குள்ள அடக்கி வச்சுக்கிறோம். அது இல்லாமல் அதை தாண்டி எந்த ஒரு சக்தி உள்ள போக முடியாது. கெட்டது வந்தால் விரட்டும், இருக்கிறத உள்ள இழுத்து வைக்கும். அப்பேற்பட்ட மகத்துவம் கொண்டதுதான் எலுமிச்சங்கனி. சரிங்க. இது இல்லாம சாதாரணமா நான் ரொம்ப பயந்த குணமா இருக்கேன், ஒரு இடத்துக்கு நான் போக அச்சப்படுறேன், என் கையில் ஒரு எலுமிச்சம்பழத்தை கொடுத்து நீ ஓப்பா உன் சாமி உன் கூடயே வரும்னாங்கன்னா நான் போயிடுவேன், அச்சப்பட மாட்டேன். ஏன்னா அந்த அளவு அந்த எலுமிச்சம்பழம் எனக்கு ஒரு பாதுகாப்பை, தைரியத்தை, தன்னம்பிக்கையை, நம்பிக்கையை கொடுக்கும். அந்த எலுமிச்சம்பழம் நான் கையில் வச்சிருக்க எலுமிச்சம்பழம் என் கூட என் சாமியே வர்ற மாதிரி இருக்குடா அப்படின்னு நான் பாட்டு போவேன். இந்தப்பா அதை இடுப்பில் வச்சுக்க பாம்பாங்க. ஏன்? ஒரு சில பிரச்சனைகள்லாம் உன்னை தேடி வருது, இந்தப்பா இடுப்பில் வச்சுக்கப்பா, இடுப்பில் வச்சுக்கப்பாம்பாங்க. அம்மா அப்பா பெரியவங்கெல்லாம் நம்ம இடுப்பில் வாங்கி வச்சுக்கிறோம், சங்கடப்படக்கூடாது. எலுமிச்சம்பழத்தை போய் எதுக்கு அங்கே வைக்கணும்னு நம்ம நினைக்கக்கூடாது. வாங்கி நல்லா இடுப்பில் வச்சுக்கிறணும். நமக்கு வர்ற தீவினையாக இருந்தாலும் அதில் சாடி நிற்காதுங்க, நம்மளை பக்கத்துலேயே வராது. எலுமிச்சம்பழம் நெருங்க விடாது. இப்போ ஒரு குலதெய்வத்தை சுமக்கிற ஒரு சாமியாடி அவர் மேலே சாமி வருது அப்படின்னா விரதம் முடிச்சு நல்லபடியாக முடிகிற வரைக்கும் ஒரு சில அந்த நிகழ்வுகளில் ஒரு சில ஐயப்படுறாரு, ஒரு நறுக்குப்படுறாரு, ஒரு 4 பேர்த்துக்கு மேலே ஒரு மாதிரியான ஒரு எண்ணம் இருக்குது அப்படின்னா அவர் ஒரு எலுமிச்சம்பழம் வச்சுக்கிறணும். யாராக இருந்தாலும் அந்த எலுமிச்சங்கனியை தாண்டி தான் அவரை தொட முடியும், அவர் மேலே இருக்கிற சாமியை தொட முடியும். அதனால அன்பர்களுக்கு எலுமிச்சங்கனி தானே அப்படின்னு சாதாரணமாக யாரும் நினைச்சிடக்கூடாது. நமக்கு மனசுக்கும் உடலுக்கும் உள்ளத்துக்கும் ஒரு தாய் போல நம்மளை காக்கிற கனி தாங்க தெய்வ கனி தாங்க எலுமிச்சங்கனி. தெய்வங்களுக்கு இரையாகவும் தீய சக்திகளுக்கு காவாகவும் இருக்கிற இருப்பிடத்துக்கு பாதுகாவலனாகவும், தெய்வங்களுக்கு, ஆயுதங்களுக்கு, ஆபரணங்களுக்கு காவல் தெய்வமாகவும் விளங்குறதாங்க எலுமிச்சங்கனி. அந்த எலுமிச்சங்கனியோட மகத்துவம், அது ஒரு தெய்வ சக்தி. நம்ம காலில் மிதிக்கக்கூடாது, தூக்கி எறியக்கூடாது. அதாவது ஒரு அசுத்தமான இடத்துல எலுமிச்சங்கனியை வைக்கக்கூடாது. எலுமிச்சங்கனியை நாம வீண் விரயமாக்கக்கூடாது. ஏன்னா ஒரு அதீத தெய்வ கனி. அதனால இன்னைக்கு அன்பர்களுக்கு நான் அறிஞ்சதை பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.